ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சீனாவின் பெரிய பொறியியல் திட்டமான த்ரீ கோர்ஜஸ் அணை பூமியின் சுழற்சியை எவ்வாறு பாதிக்கிறது என்பது குறித்து நாசாவின் சில புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. சீனாவில் உள்ள த்ரீ கோர்ஜஸ் அணை வரலாற்றில் இதுவரை கட்டப்பட்ட மிகப்பெரிய அதிசயங்களில் ஒன்று. மேலும் இது தற்போது உலகின் மிகப்பெரிய நீர்மின் நிலையம். யாங்ஸி ஆற்றின் மீது கட்டப்பட்ட இந்த பிரம்மாண்டமான அமைப்பு 2012 ஆண்டில் 39.3 கன கிலோமீட்டர் நீர் தேக்கக்கூடிய நீர்த்தேக்கத்துடன் கட்டி முடிக்கப்பட்டது. அணையின் முக்கிய நோக்கம் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை உற்பத்தி செய்வதாக இருந்தாலும் அதன் கட்டுமானமானது பூமியின் மேற்பரப்பிற்கு அப்பால் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு. நாசாவின் கூற்றுப்படி அணையின் பின்னால் அதிகரித்து வரும் நீர் அழுத்தமும் பூமியின் நிலைத்தன்மையின் தருணத்தை அதிகரிக்கிறது. அணையால் ஏற்படும் இந்த மாற்றம் காரணமாக பூமி சுழலும் வேகத்தை குறைக்கிறது. இதனால் ஒரு நாள் 0.06 மைக்ரோ வினாடிகள் அதிகரிக்கும். ஒரு மைக்ரோ செகண்ட் என்பது ஒரு வினாடியின் மில்லியனில் ஒரு பங்காகும். எனவே 0.06 மைக்ரோ வினாடிகளின் மாற்றம் பெரும்பாலான மக்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயமாக இல்லை. ஆனால் வானியற்பியல் மற்றும் கிரக அறிவியல் துறையில் சிறிய மாற்றங்கள் கூட மிகவும் முக்கியத்துவமானவை. பூமியின் சுழற்சி வேகத்தில் ஏற்படும் மாறுபாடு பகல் மற்றும் இரவின் கால அளவு தொடர்பான பல்வேறு இயற்கை மாற்றங்களை விளைவிக்கிறது. இவை அலைகளையும் மாற்றும். மேலும் செயற்கைக்கோள் சுற்றுப்பாதைகளின் நிலைத்தன்மையை பெருமளவில் பாதிக்கும். எனவே துல்லியமான அறிவியல் அளவீடுகள் மற்றும் கணிப்புகளுக்கு இத்தகைய மாற்றங்கள் அறியப்பட்டு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அணை கட்டுவதால் சுற்றுச்சூழல் பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. பூமியின் சுழற்சியை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் த்ரீ கோர்ஜஸ் அணை சுற்றுச்சூழல் சூழ்நிலையையும் கணிசமாக மாற்றியுள்ளது. அணையின் கட்டுமானமானது 12 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்து போக காரணமாகியுள்ளது. இயற்கை வாழ்விடங்கள் மற்றும் பல வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட இடங்கள் உட்பட பரந்த பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. மாறிவரும் மீன்களின் எண்ணிக்கை மற்றும் நீரின் தரம் காரணமாக ஆற்றோட்டத்தின் மாற்றம் உள்ளூர் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதித்துள்ளது. கூடுதலாக இது அந்த இடத்தில் நில அதிர்வுகளையும் அதிகரித்து புவியியல் மாற்றங்களுக்கும் முக்கிய காரணமாக மாறியுள்ளது. இயற்கை வளங்களை பயன்படுத்தி சுற்றுச்சூழலை மறு வடிவமைக்கும் பொழுது நம்முடைய செயல்களின் நீண்டகால தாக்கங்களை கருத்தில் கொள்வதும் மிக முக்கியம். முன்னேற்றங்கள் அவசியமாக இருக்கலாம், ஆனால் சுற்றுச்சூழல் வளங்களின் நிலையான பயன்பாடு மிகவும் முக்கியம். காரணம், சிறு மாற்றம் கூட பெரிய அளவு பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தும்.